ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to beautiful life style. இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான சூப்பரான முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி பரோட்டாக்குலாம் இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் எண்ணெயிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் 3 முட்டையை வேக வச்சு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஃப்ரை பண்ண ஆயிலில் ஒன் பை ஒன்னாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லா முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமும் முட்டை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச முட்டை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு உள்ள பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முழுசாக ஆட் பண்ணுறத இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருந்த முட்டையை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு இந்த கிரேவியை அப்படியே லைட்டாக முட்டை மேலே பரட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவியை நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் ரைஸுக்கு கூட நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.